Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம், குடும்பம் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் சந்தாதாரராக நீங்க மாறல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனும் ஆல் பட்டனும் அழுத்தி விடுங்க. அது ரொம்ப முக்கியம். இப்பொழுதே நீங்க அதை செஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு புதிய வீடியோக்கள் உடனடியாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு உடனடியாக மொபைலுக்கு வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. சுட சுட நோட்டிஃபிகேஷன்கள் வரும். நிறைய பேர் வந்து நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, ஆனால் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்த மறந்துருக்கீங்க. ஸோ அது அனலிட்டிக்ஸில் நமக்கு காட்டுது. அதை நீங்கள் சரி பண்ணிக்கோங்க நண்பர்களே. எல்லாருமே ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தாமல் இருந்தீங்கன்னா இப்போவே அழுத்திக்கோங்க நண்பர்களே. இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் நாள். இன்னைக்கு பர்த்டே கொண்டாடக்கூடிய அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற அனிவர்சரி தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு நமது மீனராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ஐந்து குடையவன் மூன்றாம் இடத்துல உச்சமடைந்து காணப்படுவது மிகச்சிறந்த யோகா நன்மை நண்பர்களே. சந்திர பகவான் மூன்றாம் இடத்துல உச்சமடைந்துள்ளார். மேலும் இரண்டாம் இடத்துல ராகுவுடன் குரு பகவான் இணைந்து காணப்படுகிறார். இன்றைய தினம் பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார் நண்பர்களே. இந்த மாதிரியான அற்புதமான ஒரு கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை வெவ்வேறு வகையில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மனமகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு இன்றைய தினம் காரியங்கள் பெரும்பாலானவைகளில் வெற்றிகள் கிடைக்குங்கிறதுனால நிறைய காரியங்களை இன்னைக்கு முயற்சித்து பாருங்கள். வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இன்றைய தினம் அலுவலக பணிகளில் மனதளவில் உங்களுக்கு சிறப்பான நல்ல நன்மைகள் காத்திருக்க நண்பர்களே. மனசு சந்தோஷப்படக்கூடிய நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை அலுவலக பணிகள் இருக்கிறதுனால நீங்கள் விரும்பிய காரியங்களை விரும்பியபடி செய்து முடிக்க முடியும். இன்றைய தினம் நீங்க சக ஊழியர்கள் அல்லது உங்களது உயர் அதிகாரிகளை நீங்க அனுசரித்து போறது ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. அலுவலக பணிகளில் அது மூலமாக உங்களுக்கு அலுவலக பணிகள் இன்னும் சிறப்பாக மாறும். உங்களுக்கு சாதகமான சூழலை நீங்களே கிரியேட் பண்ணிக்க முடியும் நண்பர்களே. அது மாதிரியான நல்ல வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு. எனவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மனசுல தன்னம்பிக்கையோடு செயல்படணுங்க. எந்த காரணம் கொண்டும் நீங்கள் தன்னம்பிக்கையை மட்டும் விட்டுறக்கூடாது. உங்களால முடியும் அப்படின்னு நினைச்சு செஞ்சீங்க அப்படின்னா எல்லா காரியங்களும் உங்களால் முடிக்க முடியும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மாணவர்களுக்கு கல்வியில நல்ல வாய்ப்புகள் உண்டு. உயர்கல்விக்கான நல்ல ஒரு வாய்ப்புகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையுது நண்பர்களே. இன்றைய தினம் வெளியூர் பயணங்களை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். பயணங்கள் மூலமாக உங்களுக்கு என்ன ஆதாயம் வேண்டுமோ எல்லாமே கிடைக்கும் நண்பர்களே. உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள்ல, வம்பு வழக்குகள்ல இப்பொழுது நல்ல திருப்பங்கள் கிடைக்கும். ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. எனவே அதன் மூலமாக நீங்கள் இன்றைய தினம் உங்க கெத்தை காட்ட முடியும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி நிம்மதி பெற முடியும் நண்பர்களே. உங்களுக்கு எதிரான கோர்ட் கேஸிலிருந்து கூட நீங்க இன்னைக்கு விடுதலை ஆகலாம் நண்பர்களே.
மிக முக்கியமாக இப்பொழுது உங்களுக்கு அலுவலக பணிகளில் பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் வலுவாக இருக்கு. நீங்க என்ன பண்ணுவீங்களோ, நீங்க கொஞ்சம் முயற்சி பண்ணீங்கன்னா போதும், நீங்க எப்படியாவது வந்து கண்டிப்பாக பதவி உயர்வுக்கான நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொண்டால் உங்களுக்கு அது சாதகமாக மிகச்சிற சாதாரணமாக உங்களுக்கு வந்து பதவி உயர்வுகள் கிடைத்துவிடும். இன்னைக்கு சில பணிகள் உங்களை நம்பி கொடுப்பாங்க, டெஸ்டிங் பண்ணுவாங்க. இந்த வேலையில் செய்யறாரான்னு பார்ப்போம், செஞ்சு முடிச்சிட்டாருன்னா இவருக்கு ப்ரமோஷன் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணுவாங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. அந்த வேலையில் நீங்க எப்பயும் போல சிறப்பாக செஞ்சு முடிச்சிடுங்க. நீங்களும் ஒரு செக் பண்ணிக்கோங்க. வேலையை முடிச்சுட்டு ஒரு வேலை வந்து ஏதாவது பிழை இருந்தால் அப்பதான் நீங்க கண்டுபிடிக்க முடியும். உங்க வேலைகளை முடிச்சுட்டு ரிசல்ட்டை செக் பண்ணிட்டு நீங்க சிறப்பாக இன்னைக்கு செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கே அதுவே வந்து நல்ல ஒரு உயர்வை ஏற்படுத்தி தரும். பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக காணப்படுதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாகவே இருப்பீங்க நண்பர்களே. துடிதுடிப்பாக சுறுசுறுப்பாக இருப்பீங்க. புதுசாக சில வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் பெருகும் நண்பர்களே. மனசுல தன்னம்பிக்கையோடு இருங்க. இன்னைக்கு எல்லா காரியமும் உங்களால் முடிக்க முடியும். இன்றைய தினம் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. உடன் பிறந்தவர்கள் ஒரு ஊன்றுகோல் போல இன்னைக்கு உங்களுக்கு உதவுவாங்க நண்பர்களே. மனதளவுல தைரியம் பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் சிறப்பாக செய்து முடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகமான புகழ் கிடைக்கும். அதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே உங்க கருத்துக்களை ஏற்றுக்குவாங்க. எனவே நீங்க என்ன பேசினாலும் மற்றவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிறக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால குடும்ப உறுப்பினர்களிடம் நீங்கள் விரும்பியதை பேசி உங்களது பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்கிறதுக்கு உகந்த நாள்கள் இன்றைய தினம். பொறுமையாக நீங்கள் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் எண்ணங்களை நீங்கள் அறிந்து கொண்டு கருத்துக்களை தெரிவியுங்கள். உங்களது கருத்துக்களை மற்றவங்க ஈஸியாக ஏற்றுக்குவாங்க நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். பிசினஸ்லையும் நல்ல ஒரு இன்கம் இன்னைக்கு கிடைக்குங்க. வியாபாரிகளுக்கு சந்தோஷம் தரக்கூடிய வகையில் பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு வியாபார வாழ்க்கை காத்திருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனம் குறைந்த காதலருடனான காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து தடைகளற்றது எல்லைகளற்றது காதல் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரியான எல்லைகளற்ற சந்தோஷத்தை நீங்கள் உணர்ந்து அது இன்றைய தினம் அந்த வார்த்தை எவ்வளவு உண்மைன்னு நீங்க புரிந்து கொள்ளக்கூடிய நாளாக காதல் வாழ்க்கை அமையும். எனவே காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவல்ல நல்ல சந்தோஷமான ஒரு ரொமான்ஸ் உணர்வுகள் இருக்கு நண்பர்களே. அதை நீங்கள் சிறப்பாக அனுபவிப்பீங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மன அமைதி அதிகமாக இருக்கு நண்பர்களே. பண வரவுகளும் கணிசமாக கையில இருக்கும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சமீபத்தில் சில நிகழ்வுகள் நடக்கிறதுனால அதை பார்த்து நீங்க மனசுல கொஞ்சம் சலனங்கள் ஏற்படலாம். தியானம், யோகா போன்றவற்றை செய்து உங்க மனதை வந்து நீங்க கட்டுப்பாடா வச்சுக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. அது உங்களுக்கு ஆன்மீகம் சார்ந்த உடல் சார்ந்த நல்ல ஒரு ஆதாயத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் மன அமைதி பெருகக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். புதிய திட்டம் மற்றும் செலவுகளை வந்து நீங்க தள்ளி போறது இன்னைக்கு நல்லது. இன்னைக்கு புதுசாக எதுவும் பிளான் பண்ணாதீங்க. மற்றபடி உங்க ஏற்கனவே பிளான் பண்ண வேலைகளை நீங்க எக்ஸிக்யூட் பண்ண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். செலவுகளையும் முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கிறது நல்லது. எது அவசியம் எது அனாவசியம்னு வகைப்படுத்தி செலவு பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் ஆக்கப்பூர்வமான வேலைகளை செய்வதற்கு நிறைய திட்டங்களை நீங்கள் உருவாக்கினாலும் எல்லா திட்டங்களும் சக்சஸ் ஆகாது நண்பர்களே. எனவே இன்றைய தினம் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க நல்ல ஒரு செல்வந்தராக உணரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா அந்த மாதிரியான சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது நண்பர்களே. அதிலும் குறிப்பாக உங்களது இல்லற வாழ்க்கையில உங்களது வாழ்க்கை துணை நடந்து கொள்ளக்கூடிய விதம் மூலமாக நீங்கள் வந்து ஒரு பெரிய செல்வந்தர் போன்ற உணர்வுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது நண்பர்களே. உங்க வாழ்க்கை துணை மூலமாக அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு இனிமையான செயல்பாடுகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. அற்புதமான ஒரு நாள்கள். இல்லற வாழ்க்கை தித்திப்பாக மாறக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க காரியங்களை சிறப்பாக நீங்க கவனத்தை செலுத்தி வெற்றிகளை பெற முடியும். ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கக்கூடிய ஒரு நாளுங்க. இப்பொழுது உங்க இல்லத்துல வந்து திருமணங்கள் நடத்துவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதற்கான ஏற்பாடுகளை தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு வெற்றிகள் உண்டுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, இன்றைய தினம் நமது மீனராசி என்பவர்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் லைட் எல்லோ கலருங்க. இன்றைய தினம் நீங்கள் லைட் எல்லோ பயன்படுத்துங்கள். மேலும் நம்பர் த்ரீ, இன்றைக்கு மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைந்துங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி என்பவர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை உங்களுக்கு வெவ்வேறு வகையில் அமையும். அதிலும் குறிப்பாக அலுவலக பணிகள் இன்னைக்கு சாதகமாக இருக்கும். மனசுல தன்னம்பிக்கை, தைரியம் கண்டிப்பாக தேவைங்க. தைரியம் இன்னைக்கு உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க, வெற்றிகள் உண்டு. சாதகமான ஒரு நாள் இன்றைய தினம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய சோம்பல் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு மந்தத்தன்மை இல்லாத சுறுசுறுப்பு இன்னைக்கு உங்களுக்கு பெருகும். புதுசாக வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல ஆதரவு உங்கள் சகோதர சகோதரிகள் மூலமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. சுறுசுறுப்பான ஒரு நாள், நல்ல ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு பயணங்களை தவிர்க்க வேண்டாம். பயணங்கள் மூலமாக உங்களுக்கு வேற லெவலில் பெனிஃபிட் இருக்கு நண்பர்களே. மனசுல தன்னம்பிக்கை குறைவை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். உங்களால் முடியும்னு சொல்லிட்டு உங்களால் கண்டிப்பா நிறைய விஷயங்களை சாதிக்க முடியும். உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள், வம்பு வழக்குகள் இருந்து இன்னைக்கு நீங்க விடுதலை பெறக்கூடிய யோகம் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. பயணங்கள் மூலமாக நல்ல திருப்பங்கள் நிறைந்த நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.